அன்பு தேவ ஜனமே, இந்த காலை வேளையில கர்த்தர் தாமே உங்களுக்கு கொடுக்கிற அருமையான ஒரு கிருபையின் வார்த்தை 2 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென், ஹல்லேலூயா. காற்றும் இல்லை, மழையும் இல்லை, ஆனால் குறைவு இல்லாதபடிக்கு பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும். உங்களுடைய அன்றாட வாழ்வுக்குரிய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படும் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஆமென். அன்பு தேவஜனமே, உங்க வாழ்க்கையில என் தொழில ஒரு வளர்ச்சியும் இல்லை பிரதர், ஒரு ஆசீர்வாதமும் இல்லை, ஒரு நன்மையும் இல்லை, ஒரு ஆர்டர்ஸும் வர மாட்டேங்குது, என் தொழில் மந்தமாகவே போய் கொண்டிருக்கிறது நீங்க சொல்லி கொண்டிருக்கலாம். என் வாழ்க்கையில ஒரு உயர்வும் இல்லை, மேன்மையும் இல்லை, குடும்பத்துல ஆசீர்வாதம் இல்லை, பணம் குடும்பத்துல இல்லை, மழை இல்லாதது போல என் வாழ்க்கையில காணப்படுகிறது என்று நீங்க சொல்லி கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார், நீங்கள் கர்த்தரால் தெரிந்தெடுக்கப்பட்ட ஜனமா இருக்கிறபடினால, நீங்கள் கர்த்தரால் மீட்பை பெற்ற ஜனமா இருக்கிறபடினால, அவருடைய பிள்ளைகளா இருக்கிறபடினால, நீங்க காற்றையும் காணாம இருக்கலாம், மழையும் காணாம இருக்கலாம். ஆனால் வசனம் சொல்லுகிறது, பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்பட்டிருக்கும். எதுவுமே இல்லாதது போல உங்க வாழ்க்கை காணப்படலாம். பாலைவனத்தை போல, ஆமென், வனாந்திரத்தை போல உங்க வாழ்க்கை காணப்பட்டு கொண்டிருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உங்கள் பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்பட்டிருக்கும். ஒவ்வொரு தேவைகளும் சின்னது முதற்கொண்டு பெரிய தேவை வரைக்கும் அது ஒவ்வொன்றும் கர்த்தரால் சந்திக்கப்படும். ஆமென். ஆகாரத்திலே ஒரு குறைவில்லாதபடிக்கு 3 வேளையும் சாப்பிட்டு திருப்தியா இருக்கும்படி கர்த்தர் செய்வார். ஆமென். உங்க பிள்ளைகளுக்கு ஷார்ப்னர் ரப்பர் முத கொண்டு ஃபீஸ் வரைக்கும் கர்த்தர் சந்தித்து முடிப்பார். ஆமென், ஹல்லேலூயா. பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும். ஆமென். ரூத் புஸ்தகத்திலே ஒரு பெரிய ஒரு பஞ்சம் வந்தது. அதை பார்த்து நகோமியும் நகோமியுடைய கணவனும் நகோமியுடைய பிள்ளைகளும் மோவாப் தேசத்துக்கு போறாங்க. அவள் அங்க போய் எல்லாவற்றையும் இழந்து ஒரு செய்தியை இஸ்ரவேல் தேசத்திலே அந்த பஞ்ச காலத்தில் நடந்த ஒரு காரியத்தை நகோமி கேள்விப்படுகிறாள். என்ன கேள்விப்படுகிறாள்? அந்த பஞ்ச காலத்திலே கர்த்தரே இறங்கி வந்து ஜனங்களை போஷித்தார் என்று. ஆமென். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில பஞ்சம்தான், இன்னைக்கு உங்க வாழ்க்கையில வனாந்தரம் தான். ஒன்றுமே நடக்கல, ஒன்றுமே இல்லை, ஒரு ஆர்டர் இல்லை, ஒரு தொழில் நடக்கல, ஒரு வேலை நடக்கல.
கையில பணம் புழங்கல, பணம் டேர்ன் ஓவர் நடக்கல என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆனால் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் வந்து உங்களை போஷிப்பாராம். அவரே வந்து உங்களை போஷிப்பார். அவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சந்ததி நீங்க, அவரால் ஆமென் அழைக்கப்பட்ட ஜனங்கள் நீங்க. உங்களை கைவிடுவாரா? இந்த வனாந்தர பாதையில, இந்த காற்று மழையும் பார்க்க முடியாத காலத்துல உங்கள் பள்ளத்தாக்கு, உங்கள் குடும்பம் ஆமென் தண்ணீரால் எப்போதும் நிரப்பப்பட்டிருக்கும். ஆமென். ஒரு குறைவில்லாதபடிக்கு கர்த்தர் உங்களை நடத்துவாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.